காதல் காமெடி நடிகர் பாபுங்கிற விருச்சககாந்த் வடசென்னையில இருக்க ஒரு பகுதியான சூளையில சாப்பாட்டுக்கு வழி இல்லாம அங்காளம்மன் கோவில்ல அனாதையா சுற்றி திரியிறாரு. தாய் தந்தையோட மறைவுக்கு பிறகு அண்ணன், தம்பி, தங்கைன்னு குடும்பத்துல இருந்த சிலர் மனநலம் சரியில்லாம போயிட்டாங்க. அக்காவோடு சில காலம் இருந்தவர் இப்ப தனியா ரோட்டோரத்திலயும் ஆட்டோ ஸ்டாண்ட்லயும் படுத்திருக்காரு. ஒரு அண்ணன் மட்டும் கூலி வேலைக்கு போறாராம். பசியும் பட்டினியுமா மனநிலை பிரிந்தவர மாதிரி சுற்றி திரியிறாரு. அந்த பகுதியோட கோவில் வாசல்ல அமர்ந்திருப்பாராம். விருச்சககாந்தாக அறிமுகமான பாபு இதை பற்றி கூறும்போது, பாலாஜி சக்திவேல் சாரோட அசிஸ்டன்ட் எங்க ஏரியாவில இருக்கிற ஒரு அண்ணனோட ஃப்ரெண்டு. அவர் மூலமா தான் என்னைய நடிக்க வரியான்னு கேட்டாங்க. நடிப்பு எல்லாம் எனக்கு வருமானு சந்தேகத்தோடு தான் நடிச்சேன். நடிச்சா ஹீரோ தான் சார்ங்கிற சீன்ல நடிச்சு கொடுத்தேன். அந்த வசனத்துக்கு நான் தான் சரியா வருவேன்னு என்னை கரெக்டா புடிச்சாங்க. தானா கிடைச்ச வாய்ப்பை நான் தான் அதுக்கப்புறம் சரியா பயன்படுத்திக்கல. காதல் படம் நல்லா ஓடினதும் அதுக்கப்புறம் சில படங்கள்ல என்னையும் நடிக்க வர சொன்னாங்க. கொஞ்ச நாள் எல்லாம் நல்லா தான் போச்சு. விஜயோட வேட்டைக்காரன் படத்துல நடிச்சேன். அதுல அந்த பொண்ணை தானே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒரு டயலாக் பேசுவேன். தூங்கா நகரம் படத்துல நடிச்சிருந்தேன். அப்படி இப்படி ஒரு பத்து படம் நடிச்சிருப்பேன். ஆனா நான் ஒழுங்கா சினிமாவில நடிச்சிருந்தா நிறைய படத்துல நடிச்சிருக்கலாம். தண்ணி சிகரெட்னு கெட்ட பழக்கம் ஒட்டிக்கிச்சு. அதனால மேற்கொண்டு படத்துக்கு என்னை தேடி ஆள் வரதில்ல. நானும் சில இடங்களுக்கு தேடி போனேன். யாரும் என்ன நடிக்க வர சொல்லல. நடிக்க போறதுக்கு முன்னாடி ஸ்பீக்கர் பாக்ஸ் செய்யற வேலையை பண்ணிட்டு இருந்தேன். பெரிய ஸ்பீக்கர்களுக்கெல்லாம் பலகையை வச்சு பாக்ஸ் பண்ணுவேன். படத்துல நடிக்க போனதுக்கு அப்புறம் அந்த வேலையை விட்டுட்டேன். வேற எந்த வேலையும் எனக்கு தெரியாது. கோயில்ல சாப்பிட்டுக்கிட்டு இங்கிட்ட சுத்திட்டு இருக்கேன். படத்துல நடிக்க ஆள் வேணும்னா இங்கதான் இருக்கேன்னு வர சொல்லுங்கிறாரு பாபு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.